கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும், கலையாத கல்வியும் குறையாத வயதும் ஓர் கபடு வாராத நட்பும், கன்றாத வளமையும் குன்றாத இளமையும் கழுவினி இல்லாத உடலும், சலியாத மனமும் அன்பகலாத மனைவியும் தவறாத சந்தானமும், தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும், தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பமில்லா நல்வாழ்வும். பராசக்தி அபிராமி 16 செல்வங்களை எங்கள் ரிஷபராசிக்காரர்களுக்கு பரிபூரணமாக கொடுக்கட்டும். வாழ்த்துக்கள். வாழ்க்கையில நம்ம எத்தனையோ விஷயங்களை சந்திக்கிறோம். நல்லது சந்திக்கிறோம், கெட்டது சந்திக்கிறோம், மகிழ்ச்சியை சந்திக்கிறோம், துன்பத்தை சந்திக்கிறோம், பிறகு இன்பத்தை சந்திக்கிறோம். ஆனா நமக்குள்ள ரகசியங்களை ஏதாவது தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டோம்னா நிறைய வெற்றிகளை சந்திக்க முடியும். வெற்றியின் ரகசியம், ரிஷபத்தின் ரகசியம், இது ஒரு பெட்டகம். எப்பயுமே ரகசியம் இருக்கிற இடத்துல தான் வெற்றி இருக்கும். ரகசியம்ங்கிறது ஒரு சூட்சமும். இந்த ரகசியம் இல்லைன்னா வெற்றி இருக்காது. இந்த ரிஷபத்திற்குரிய வெற்றிக்குரிய ரகசியத்தை பேசுவோம். பேசலாமா? ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிச்சயமா இதுல ஏதாவது ஒரு வகை உங்களுக்கு வாழ்க்கையில உயர்வுக்கு ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தும். குறை சொல்லி வாழ்பவர்கள் ஒரு பக்கம், அந்த குறையை நிறையாக மாற்றுபவர்கள் ஒரு பக்கம், தூங்கி வழியக்கூடியவர்கள் ஒரு பக்கம், தூக்கத்தை கலைத்து விழியை வழியில் வைத்து நடப்பவர்கள் ஒரு பக்கம், மனசாட்சிக்கு உட்பட்டு நடப்பவர்கள் ஒரு பக்கம், மனமே சாட்சியாக நடப்பவர்கள் ஒரு பக்கம். இந்த ரெண்டாவது ரவுண்டில் இருக்கிறவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். நல்லா கவனிக்கணும். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய வெற்றியை நீங்க அடையணும், ஆளுமை திறனை கொண்டு வரணும், அதிகார தோரணைகளை கொண்டு வரணும்னா நான் சொல்ற விதிமுறைகளை செய்தா நிச்சயமா ரிஷபராசிகர் நீங்க கலைத்துறையாக இருக்கட்டும், அரசியலாக இருக்கட்டும், மாணவ செல்வங்களாக இருக்கட்டும், அதிகார வர்க்கத்தில் இருக்கட்டும், மருத்துவத்துறையில் இருக்கட்டும், வக்கீல் துறையில இருக்கட்டும், சட்டத்துறையில இருக்கட்டும், நீதித்துறையில, காவல்துறையில இருக்கட்டும், யாராக இருந்தாலும் சக்சஸ் பண்ண முடியும். யாராக இருந்தாலும். ரிஷபம்ங்கிறது சும்மா அழகு பொருந்திய ஒரு பசுமாடு மாதிரி கிடையாது.
கோமாதா கிடையாது. பல பேருக்கு உணவு அளிக்கக்கூடிய பசு, பல பேருக்கு விருந்து அளிக்கக்கூடிய பசு. நான் சொல்றது புரியுதா? என்ன சாதாரணமா நினைச்சிடக்கூடாது. ரிஷபராசிக்காரர்கள் அப்படி கிடையாது. அவர்களால் பயன்பெற்றவர்கள் அதிகம். என்னை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்துல ஒரு நண்பன் இருந்தானா தூக்கி விட மாட்டான், அதாவது என்னைக்குமே கீழே இறக்க மாட்டான், தூக்கி விடுவான், தூக்கி எறிய மாட்டான். அவனை ஒரு நண்பனை எப்படி கட்டி அணைச்சுக்கணுங்கிறது ரிஷபத்துக்கு தெரியும். அப்படிப்பட்ட ரிஷபராசிக்காரர். அதே நேரத்தில் நண்பர்களால் துரோகத்தை பெற்றவர்களும் ரிஷபராசிக்காரர். அதே நண்பனே முதல்ல குத்திட்டு போயிடுவான், அதையும் ஏத்துக்கிட்டு அதுல வெற்றியும் பெற்றவர்கள் ரிஷபராசிக்காரர். அப்படிப்பட்ட ரிஷபராசி வெற்றி பெறுவதற்கான முக்கிய யோசனைகளை சொல்றோம், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதிபதி சுக்கிரன். சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு அதிபதி. சுக்கிரன் யாரு? லௌகீகத்துக்கு சொந்தக்காரன். எப்பேற்பட்ட மனுஷனா இருந்தாலும் ரிஷபராசியில பிறந்தாங்கன்னா அவங்க குடும்பம், சந்தோஷம், சந்தானம், அதாவது குழந்தைங்க, இதுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. வேலைகள் ஒரு பக்கம் இருந்தாலும் குடும்பத்திற்கும் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாங்க. குடும்பமே நம்மளை தவறாக பேசினாலும் குடும்பத்துக்கு செய்வாங்க, தாழ்த்தி பேசினாலும் செய்வாங்க. யார் எது பேசினாலும் தன் மனசுல உள்ளதை மற்றவங்களுக்கு செய்யணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் ரிஷபராசிக்காரர்கள். இந்த ரிஷபத்துல பிறந்த என் அன்பு சகோதர சகோதரிகள் முழு வெற்றி கிடைக்கணும், மிகப்பெரிய வெற்றி கிடைக்கணும், முழு வெற்றி கிடைக்கணும் அப்படின்னா முதல்ல செய்ய வேண்டியது காலையில் அதிசீக்கிரமாக எழக்கூடிய பாக்கியத்தை பெற வேண்டும். அதிசீக்கிரமா காலையில எழுவதற்கான பாக்கியத்தை பெற வேண்டும். ரிஷபம் எவ்வளவுக்கு எவ்வளோ பாசிட்டிவா பிரசன்ட்ல இருக்கோ அவ்வளோக்கு அவ்வளோ வெற்றியை பெற முடியும். ஏங்க எல்லா ராசியை விட எங்க ராசியை மட்டும் நீங்க காலையில சீக்கிரமா எழுந்திருக்க சொல்றீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. ஒரு சில ராசி இருக்கு, ராத்திரியில தூங்கவே தூங்காது, காலையில அது எழுந்திருக்க மனசே வராது. அதுல ரிஷபமும் ஒன்று. ஆக காலையில சீக்கிரமா எழுந்திருக்க வேண்டும். தன் விழியை வைத்து வழியை தேட வேண்டும். கண்ணை திறந்தா தானங்க வழி கிடைக்கும். கண்ணை திறக்காம இப்படியே தேடினோம்னா எங்க வழி கிடைக்கும்? கிடைக்காது. அப்ப தன் விழியை திற, உனக்கு வழி கிடைக்கும். இதுதான் என்னுடைய வார்த்தை. இது ரிஷபத்திற்கு நான் சொல்லக்கூடிய ஆணித்தரமான வார்த்தை.
அப்ப காலையில எழுந்து ஒரு வாக்கிங், நடைப்பயிற்சி அவசியம் மேற்கொள்ளணும் ரிஷபராசிக்காரர்கள். 4:30 to 5 o'clock அவசியமா எழுந்திருக்கு, நடைப்பயிற்சி பண்ணுங்க. கண்டிப்பா ஜாக்கிங் பண்ணுங்க, வாக்கிங் பண்ணுங்க, ஏதாவது பண்ணுங்க. எனக்கு பண்ணணும், அவ்வளவுதான். சக்சஸ்ஃபுல் ஆகும் உங்க லைஃப். அப்புறமா காலை உணவு வேலைகள் அதெல்லாம் ஆஸ் யூஷுவல். இறை வழிபாடு அவசியம். ரிஷபராசிக்காரர்கள் 2 சுவாமி வழிபாடு பண்ணணும். ஒன்னு சுக்கிரன் கிரகத்தை வழிபாடு பண்ணணும். கஞ்சனூர்ல இருக்கார் சுக்கிர பகவான். அவசியமா கஞ்சனூர் ரிஷபராசிக்காரர்கள் வருஷம் ஒரு தடவை போங்க, இயர்லி ஒன்ஸ். டெஃபினெட்லி நல்ல மாற்றம் ஏற்படும். வெள்ளை கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க. எல்லோ, ஆரஞ்சு இதெல்லாம் உங்களுக்கு ஆப்போசிட் கலர்ஸ், அதையும் நீங்க ஒரு கையில் வச்சுக்கங்க, சக்சஸ் ஆவீங்க. என்னங்க ஆப்போசிட்டுங்கிறீங்க, அதை வச்சுக்க சொல்றீங்க அப்படின்னு. ஒரு எளிமையா ஒரு விஷயம், மனைவி வந்து கணவன் மேல பாசமே இல்லைன்னாங்க. கணவன் வந்து என்கிட்ட கேட்கிறார், என் மனைவி வந்து நான் மனைவியை ரொம்ப நேசிக்கிறேன், ஆனால் என் மனைவி என் மேல பாசமே இல்லை, கண்டுக்கவே மாட்டேங்கிறா. நான் ஒரு எளிமையாக ஒரு ஐடியா சொன்னேன். சும்மா வெறும் ஃபோனில் யார்கிட்டயாச்சும் ஒரு பொம்பளை பிள்ளைகிட்ட பேசுகிற மாதிரி பேசியா, உண்மையிலே பேசாத தப்பு, யார்கிட்ட பேசுகிற மாதிரி பேசு, நல்லா இருக்கியாம்மா, சாப்பிட்டியான்னு. அடுத்த 5வது நிமிஷத்தில் மனைவி ஃபோனை பிடுங்கி இப்படி பார்ப்பாங்க, பார்க்குறாங்களான்னு பாருன்னு. அதேமாரி பார்த்தாங்களாம். ஏன்னா மனைவி அப்போ அதுக்கு பிறகு மனைவி பேச ஆரம்பிச்சிட்டாங்க, கணவனால் கேட்க முடியல, காதுல ரத்தம் வருது. இதுல பரிகாரம் எவ்வளோ ஈஸியாக போயிடுத்து பார்த்தீங்களா? ஜவுளி அடிக்குது பாருங்க, பரிகாரம் எவ்வளோ ஈஸியாக போயிட்டு பாருங்க. அதே மாதிரி தான் குருவுக்கு ஆப்போசிட் சுக்கிரன், சுக்கிரனுக்கு ஆப்போசிட் குரு. சுக்கிரனுடைய இடம் ரிஷபம், அதுல குருவுடைய நிறத்தை பயன்படுத்தணும்னா சுக்கிரனுக்கு கோபம் வரும். இவன் எப்படி அவனை பயன்படுத்தலாம்? என்னடா வேணும் உனக்கு? நீ தான் எனக்கு இதை கொடுக்க மாட்டேங்கிற, அதனாலதான் நான் அதை பயன்படுத்துறேன். நானே தரேன்டா, நிறைய தரேன் போ அப்படி சொல்லுவார். எப்படி பாயிண்ட் பிடிச்சிட்டா பார்த்தீங்களா? செஞ்சு பாருங்க. வெற்றி பெற்றவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தை தான். ஆரஞ்சு மஞ்சள் கலர் யூஸ் பண்ணுங்க. பச்சை நீலம் is also best. நீலம் பச்சை. ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ஃபாஸ்டா இருந்தே தீரணும். நிறைய புத்தகம் படிக்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ளுங்கள் ரிஷபராசிக்காரர்களே. நிறைய படிக்கக்கூடிய ஆற்றல். தினசரி நியூஸ் பேப்பர் காலைய 7லேருந்து Z வரைக்கும் படிக்கும், முதல் பக்கத்திலிருந்து கடைசி பக்கம் வரைக்கும். ஏன்னா ரிஷபராசிக்காரர்கள் மறதிக்கு சொந்தக்காரர்கள். மறதினா பொருளை வச்சுட்டு தேடுறது ஒரு பக்கம், அந்த ஒரு மறதி. இன்னொன்னு கடந்த காலத்தை சுத்தமா மறந்துடுவோம். அப்ப டெய்லி பேப்பர் வாசிக்கும் போது ஞாபக சக்தி அதிகமாகும். நான் சொல்றது ஈஸியா சொல்றேன். பள்ளிக்கூடம் படிக்கிற படிப்பு பிள்ளைங்க கூட ஞாபக சக்திக்கு என்ன பண்ணணும் என்கிட்ட கேட்டாங்கன்னு நான் சொல்லுவேன், டெய்லி நியூஸ் பேப்பர் வாசின்னு சொல்லுவேன். ஒரு இங்கிலீஷ் பேப்பரும் ஒரு தமிழ் பேப்பரும் வாங்கிக்க, அதை ரெண்டையும் வாசி, உனக்கு ஞாபக சக்தி வரும்னு சொல்லுவேன். நான் சொல்ற பரிகாரமே அப்படிதான் பேசுவேன். அப்புறமா தான் கடவுள்கிட்ட போக சொல்லுவேன். எடுத்தவொடனே கடவுள்கிட்ட போனா இவன் கடவுள்கிட்ட மட்டும்தான் போறான், அதுக்கு பிறகு இவன் எதுவுமே செய்ய மாட்டேங்கிறான் மனுஷன். <laughs> ஞாபக சக்தி வேணும், சரஸ்வதி தேவியை போய் வழிபாடு பண்ணா சரஸ்வதி தேவிகிட்ட போய் ஞாபக சக்தி வேணும்னு கேட்கிறான். அம்மா எப்படி கொடுப்பா? அம்மா எப்படி கொடுப்பா? சரஸ்வதி தேவி கொடுக்கணும்னா நம்ம ஏதாவது ஒண்ணு செய்யணும் சார். நல்ல வறண்ட நிலம், அதுல தண்ணி வரணும். நிலத்துக்குள்ள வறண்ட நிலம் சார், நல்லா கவனிக்கணும். அதுல தண்ணி இருக்கா சொல்லுங்க? இருக்கா? இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்? பம்பு போடணும். பம்பு போடணும்னா ஆழ நோண்டணும். எத்தனை அடியில தண்ணி இருக்குன்னு கண்டுபிடிப்பாங்க. சில பேர் 100 அடி 150 அடியில் இருக்கும். சில எங்க ஊர்ல எல்லாம் 10-15 அடியில தண்ணி வருது. ஆனா அதுக்கு அந்த பம்பு போட்டு அந்த மோட்டர் மூலியமா அந்த பைப்பு மூலியமா அந்த தண்ணி பைப் அடிக்க அந்த தண்ணி வெளியில வரும். நல்லா கவனிக்கணும். வறண்ட நிலம், ஆனா அதுக்குள்ள தண்ணி இருந்தது. அதே மாதிரிதான் நாம நினைச்சா நம்மளால முன்னேற முடியும். நமக்குள்ள எல்லாமே இருக்கு, நமக்குள்ள எல்லாமே இருக்கு. சரஸ்வதி தேவி கிட்ட போய் படிப்பை கொடு, ஞாபக சக்தியை கொடு அப்படின்னா கொடுக்க மாட்டா. முயற்சியை நம்ம எடுத்துட்டு போய் சரஸ்வதி கிட்ட சொல்லணும், நான் இந்த முயற்சியை எடுத்திருக்கிறேன், எனக்கு ஹெல்ப் பண்ணுமான்னா அப்ப ஞானத்தை அம்பாள் கொடுப்பாள். எஸ். அப்ப என்ன முயற்சி எடுக்க சொல்றான்? புத்தகம் படிக்கக்கூடிய ஆற்றலை மாணவ செல்வங்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும், பெரியவர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும், முக்கியமா ரிஷபராசிக்காரர்கள் வளர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஞாபக சக்தி வரும். இன்னைக்கெல்லாம் யாரு புத்தகம் படிக்கிறோம்? எல்லாருமே Facebook, whatsapp, Facebook ஓட விடுறோம். அதுல உள்ளதை படிக்கிறோமா? கிடையாது. இன்னைக்கெல்லாம் யாருமே சிந்திக்கவே முடிய மாட்டேங்குது.
இப்போ இந்த வீடியோவே எத்தனை பேர் ஸ்கிப் பண்ணிட்டு தினாடி போயிருப்பீங்கன்னு தெரியாது. முழுமையா கேட்டால் தானே மாற்றம் ஏற்படும். அப்ப ரிஷபராசிக்காரர்கள் இதை செய்யணும் அவசியம். படிக்கக்கூடிய ஆற்றல், ஞாபக சக்தியை வளர்க்கும். பேப்பர் படிங்க. அது மாதிரி கவிதை, எழுத்துப்பூர்வமான விஷயங்கள், இலக்கிய விஷயங்கள், கலைத்துறையில் சாதனைகள், இதெல்லாம் உங்களால் முடியும். சில பேர் சொல்லுவாங்க உனக்கு பேச்சே வராதுன்னுவாங்க. நீங்க பொழந்து கட்டுவீங்க பேச்சில், அந்த வாய்ப்பு உங்களுக்கு உண்டு. உனக்கு டான்ஸ் வராது, நீங்க பரதநாட்டியம் கிழிச்சு எடுத்துருவீங்க. ஆனா நீங்க அதுக்கான பிராக்டிஸ் ஆரம்பிச்சீங்கன்னா போதும், கடவுள் அப்படியே உங்க பக்கம் வந்து உட்காந்துருவார். அந்த லௌகீகத்தை மகாலட்சுமி அப்படியே கொடுப்பா, அப்படியே வாங்கிக்கலாம். ரிஷபம் 100% நான் சொல்றது உண்மை. மன உறுதியோடு இருக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் இருக்கிற பெரிய மைனஸ் என்னன்னா மன உறுதி அவ்வப்போது குறைஞ்சிரும். அதுக்கு என்ன பண்ணணும்? ரேஸ்ல இருக்கிற குதிரை மாதிரி இருக்கணும். இந்த பக்கமும் இந்த பக்கமும் யார் எது சொன்னாலும் காதிலே கேட்கக்கூடாது, ஓடிக்கிட்டே இருங்க. டக், டக், டடக், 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 டடக். குதிரை தான் கண்டிப்பா வெற்றி கிடைக்கும், நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிர ஹோரை காலையில 6 to 7, மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9. இதுல பெருமாளை வழிபாடு பண்ணுவோம். நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நமோ நாராயணா. இந்த மந்திரத்தை சொல்லிட்டு நாராயண ஒரு தீபம் போடும், நெய் தீபம் போடும். வெள்ளிக்கிழமையில மகாலட்சுமி வழிபாடு பண்ணுவோம். 6 to 7, இரவு 8 to 9, மதியானம் 1 to 2. முடிஞ்ச திருப்பதி போய் தரிசனம் பண்ணுவோம். சான்ஸ் கிடைச்சா போய் பாருங்க. ரிஷபராசிக்காரர்கள் மிகப்பெரிய நன்மை கிடைக்கும், மிகப்பெரிய நன்மை, அதெல்லாம் மாற்றமே கிடையாது. கஞ்சனூர் அவசியமா தரிசனம் பண்ணணும். ரிஷபராசிக்கு மென்மேலும் ஒரு உயர்வு ஏற்படும். ஒயிட் கலர் நிறைய யூஸ் பண்ணுங்க. நவரத்தன மோதிரம் போடுங்க, கண்டிப்பா சக்சஸ் ஆகும். 9 கல் வச்சு மோதிரம் போடுங்க. ஆண் பெண் எல்லாருமே போடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. நிறைய சகோதர சகோதரிகள் கேட்டீங்க. சின்னதா ஒரு மகாலட்சுமி சிலை, நல்ல கவனிங்க, சின்னதா ஒரு மகாலட்சுமி விக்கிரகம் ஒன்று வாங்கி வச்சு வீட்டில் வழிபாடு பண்ணுங்க. சின்னதா ஒரு கட்டவர அளவுக்கு வச்சுக்கலாம். காமாட்சி வாங்கினாலும் சரி, புவனேஸ்வரி வாங்கினாலும் சரி, அபிராமி வாங்கினாலும் சரி, மகாலட்சுமி ஒரு விக்கிரகம் வாங்கி வச்சு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு அபிஷேகம், பௌர்ணமி பௌர்ணமி ஒரு அபிஷேகம், ஒரு பானக நைவேத்தியம், அதை மட்டும் செஞ்சுட்டு வாங்க. லக்ஷ்மி கடாட்சம் பரிபூர்ணமா இருக்கும். அஷ்டலக்ஷ்மி ஸ்தோத்திரம் அதிகமா யூடியூப்ல ஓட விடுங்க. லக்ஷ்மி அஷ்டகம் நிறைய ஓட விடுங்க யூடியூப்ல. கண்டிப்பா லக்ஷ்மி அஷ்டகம் முடிஞ்சா படிங்க, தவறு இல்லாம படிக்கணும், அதான் ரொம்ப முக்கியம். தவறா படிக்காதீங்க, அது தப்பா போயிடும்.
இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. அது மாதிரி ரிஷபராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய கோவில்கள், அவசியமாக செல்ல வேண்டிய கோயில்கள்னா திருப்பதி கன்ஃபார்மா போங்க. பெருமாளை அதுவும் சுக்கிர ஹோரையில வெள்ளிக்கிழமையில போய் தரிசனம் பண்ற மாதிரி பாருங்க. ஸ்ரீரங்கம் பெருமாளை போய் பாருங்க. உப்பிலியப்பனை போய் பாருங்க. கும்பகோணத்தில் இருக்கார் உப்பிலியப்பன். அது மாதிரி பார்த்தசாரதி, திருவல்லிக்கேணியில பார்த்தசாரதி, காஞ்சிபுரத்துல வரதராஜ பெருமாள், எங்கெல்லாம் பெருமாள் கோவில் இருக்கோ திவ்ய கஷேத்திரங்கள்லாம் போயிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஹோரையில பெருமாளை பார்க்கறதுக்கான பாக்கியத்தை முடிஞ்சா முயற்சி பண்ணுங்க. அதுல நிறைய லாபம் கிடைக்கும். ஏகாதசி அப்படின்ற ஒரு திதி, திருவோணம் அப்படிங்கிற நட்சத்திரத்துல விரதம் இருங்க, மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். எவ்ரி ஃப்ரைடே உங்க வீட்டுல ரொம்ப விசேஷமா ஒரு பாயசம் வச்சு அம்பாளுக்கு நிவேத்தியம் பண்ணுங்க. 64 சக்தி பீடமா இருக்கா அம்பாள், அந்த 64 சக்தி பீடத்தையும் வணங்குங்க. அதுல முக்கியமா காசி, மதுரை, காஞ்சி இந்த 3 இடமும் போயிட்டு வாங்க. கடவூர் அபிராமியை போய் தரிசனம் பண்ணுங்க. முழுமையா அபிராமி அந்தாதிய வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்க வீட்டுல படிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. முழுமையா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அபிராமி அந்தாதியை படிப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். முக்கியமா ஒண்ணு சொல்றேன், பசுமாட்டுக்கு பூஜை பண்ணணும். எவ்ரி ஃப்ரைடே பசுமாட்டுக்கு வாழைப்பழம் கொடுங்க. கொஞ்சம் பச்சரிசியை நீங்க வடிச்சிட்டு அதுல கொஞ்சம் சர்க்கரை எல்லாம் கலந்து கொடுக்கலாம். இரும்பல் கொஞ்சம் தப்பா நினைச்சுக்காதீங்க. சர்க்கரை எல்லாம் கலந்து கொடுக்கலாம், பசுமாட்டுக்கு கொடுக்கலாம். வாழைப்பழத்தை கொஞ்சம் பிச்சு ஒரு வாழை இலையில கொடுக்கலாம், தப்பு இல்லை. முடிஞ்சவா செய்யுங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும், எந்த கெடுதலும் வராது. ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் மன உறுதி ரொம்ப முக்கியம். மிகப்பெரிய ஜாம்பவான்கள்லாம் வெற்றி பெற்ற ராசி அது. பதவிகள், புண்ணியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நம்புங்க, நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.